நியாய தீர்ப்பு இருக்கு. சரி, கிறிஸ்தவர்களுக்கு இருக்கா இல்லையா?
இருக்கு.
ஆக்கினைக்குள்ளான நியாய தீர்ப்பு இல்லையா?
இருங்க இருங்க, உண்டுங்கிற நான் கேட்கிற கேள்வி மட்டும் பதில். நியாய தீர்ப்பு கிறிஸ்தவர்களுக்கு உண்டா இல்லையா?
இருக்கு ஐயா.
உண்டுங்கிறவங்களாம் ஆமென் சொல்லுங்க. இல்லைன்றவங்களாம் சரி. இப்ப கிறிஸ்தவர்களுக்கு என்ன நியாய தீர்ப்பு? அதான் சப்ஜெக்ட்.
அவனவனுக்கு தக்க பலன் இன்னொரு
கிறிஸ்தவர்களுக்கு என்ன நியாய தீர்ப்பு? இப்ப நியாய தீர்ப்புல நிறைய வகைகள் இருக்குது. செம்மறியாடு, அது யாருக்குரியது?
வெள்ளாடு.
அதை பிடிச்சிக்கிட்டு நம்ம ஆளுக வச்சு மத்திய 25 அதிகாரத்தை வச்சுக்கிட்டு சபைக்கு பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. செம்மறியாடு வெள்ளாடு கொஞ்சம் கவனிக்கிறீங்களா? செம்மறியாடு வெள்ளாடுங்கிறது இஸ்ரவேலருக்குள்ள நடக்கிற நியாய தீர்ப்பு. அதுக்கு நமக்கு சம்பந்தமே. ஆனா அது மத்தேயுல எழுதப்பட்டதுனாலேயே அதை வச்சுக்கிட்டு நம்ம ஆளுக படுத்துற பாடு. வேதத்தை என்ன கான்டெக்ஸ்ட்ல சொல்லப்பட்டிருக்கு, என்ன விளக்கத்துல சொல்லப்பட்டிருக்குன்னு எடுத்துட்டு நம்ம பேசணும். ஒரு வசனத்தை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் அடிச்சு விட்டுறக்கூடாது. அப்ப நல்லா புரிந்து கொள்ளுங்கள். இப்ப கிறிஸ்தவர்களுக்கு நியாய தீர்ப்பு உண்டு, நம்புறீங்களா?
எஸ்.
சரி. என்ன நியாய தீர்ப்பு உண்டு அப்படிங்கும்போது ஒரு சிலர் சொன்னாங்க, சில பேர் கரெக்டாகவும் சொன்னாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், கிறிஸ்தவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. ஸ்தோத்திரம். என்ன தீர்ப்பு இல்லை?
ஆக்கினை தீர்ப்பு.
நன்றி, thank you. ஆண்டவரே ஸ்தோத்திரம். 1 யோவான் 4:17 படிங்க. 1 யோவான் 4:17.
நியாயத்தீர்ப்பு நாளிலே
நியாய தீர்ப்பு நாளிலே
நமக்கு தைரியம் உண்டாயிருக்கத்தக்கதாக
நமக்கு தைரியம் உண்டாயிருக்கத்தக்கதாக
அன்பு நம்மிடத்தில் பூரணப்படுகிறது.
அன்பு நம்மிடத்தில் பூரணப்படுகிறது.
ஏனென்றால் அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இவ்வுலகத்தில் இருக்கிறோம்.
அப்ப அன்பு பூரணப்படுகிறது. அன்பு நம்மளை நியாய தீர்ப்பு இல்லாமல் பூரணப்படுத்துகிற சொல்றார். இன்னொரு வசனம் கூட வாசிங்க. யோவான் 5:24. யோவான் 5:24.
என் வசனத்தை கேட்டு
என் வசனத்தை கேட்டு
என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு
என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு.
நித்திய ஜீவன் உண்டு. அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்படாமல்
நல்லா கவனிங்க. அவன் என்ன தீர்ப்புக்கு உட்படாமல்?
மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
சோத்திரம். அழகா சொல்றாரு, என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு என்ன உண்டு? அவனுக்கு என்ன தீர்ப்பு இல்லை?
ஆக்கினை தீர்ப்பு இல்லை.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
அப்ப கிறிஸ்தவர்களுக்கு என்ன தீர்ப்பு கிடையாது?
ஆக்கினை தீர்ப்பு கிடையாது.
நீ இயேசுவை விசுவாசித்திட்டினாலே உனக்கு என்ன கிடையாது?
ஆமென்.
என்ன உண்டு?
நித்திய ஜீவன்.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
இப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, பரலோகம் போறது பெரிய வேலையே கிடையாது. பரலோகத்துக்கு போறது பெரிய கஷ்டமே கிடையாது. இயேசுவை விசுவாசித்தாலே போதும், எங்க போயிடலாம் சொல்லுங்க?
ஆமென்.
இப்ப நீங்க எல்லாருமே பரலோகத்துக்கு சொந்தக்காரர்களாக பேர் எழுதப்பட்டு விட்டீர்கள்.
அல்லேலூயா. ஆமென். ஆமென்.
அதை மூடிட்டு பாரு,
பேர் எழுதப்பட்டு விட்டீர்கள். அல்லேலூயா. இப்ப நல்லா புரிந்து கொள்ளுங்கள்.
அல்லேலூயா.
ஓலையா ஃபேன் ஆஃப் பண்றதுனால ஆஃப் பண்ணிடுங்க.
ஐயா, எதிர் கேள்வி கேட்கறத பொறுமையா விடல.
ஃபேன் ஆஃப் பண்ண சொல்றாங்க அங்கே. சரி சரி.
ஏன்னா நிறைய பேர் ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறாங்க.
சொல்லட்டும், சொல்லட்டும், சொல்லுங்க. இது பேசலாம், நான் தப்பு கிடையாது. நம்ம இந்த ஒரு விட்டு ஒன்று விட்டு ஒன்று ஃபேனுன்னா ஆஃப் பண்ணு. ஒன்று விட்டு ஒன்று தேவைன்னா போட்டுக்கோங்க. சரி, அப்ப நல்லா புரிந்து கொள்ளுங்கள். என்னை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, ஆக்கினை தீர்ப்பு இல்லைன்ட்டார்.
இல்லை.
இன்னொரு வசனம் கூட வாசிங்க, ரோமர் 8:1.
ஆனபடியினாலே கிறிஸ்து இயேசுவுக்குட்பட்டவர்களாய் இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை.
ஆ ஆ ஆ ஆ அப்போ நல்லா புரிந்து கொள்ளணும், நமக்கு என்ன தீர்ப்பு இல்லை.
ஆக்கினை தீர்ப்பு இல்லை.
ஆக்கினைனா என்னங்க?
தண்டனை.
கண்டம்னேஷன், குற்றப்படுத்துறது, தண்டனை. நரகம் கிடையாது நமக்கு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஆமா, அக்யூஸ்டுங்கிற அந்த நியாய தீர்ப்பு கிடையாது. அப்ப என்ன நியாய தீர்ப்பு நமக்கு உண்டு? அப்ப நமக்கு சொல்லுங்க சொல்லுங்க.
ஐயா, இதுலயே கொஞ்சம் டவுட் இருக்குதுயா, அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. இதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, எங்களுக்கு புரியல. என் வசனத்தை கேட்டு
ஆ
முன்னாடி சில வார்த்தைகள் சொல்லிட்டு தான் அதை சொல்றாரு.
ஆமா.
என்னை அனுப்பினவர் விசுவாசிக்கிறவர்களுக்கு என் வசனத்தை கேட்டுன்றார்ல, அந்த வசனம் என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ
அப்புறம் கிறிஸ்து இயேசுக்குட்பட்டவர்களா இருந்ததுன்னா அதோடைய அர்த்தம் என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஆமா, கரெக்ட்.
அதோட எக்ஸ்பிளைன்
என் வசனத்தை கேட்டுனா என்ன அர்த்தம் சொல்லுங்க?
மாம்சத்தின்படி நடவாமல் அதுல எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
கரெக்டு தான், நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான். சொல்லுங்க, அது என்ன வசனத்தை கேட்டுனா
வசனத்தை கேட்கிறவராயிராமல் அதை கைக்குள்ள
நடக்கிறவர் நான் நடந்தபடியே நடக்க வேண்டும் சொல்றாரு. ஆமா, நீங்க யோவான் 5ஆம் அதிகாரத்தை படிச்சீங்கன்னா, யோவான் 5ஆம் அதிகாரம் பெதஸ்தா சம்பவம் வருது, கரெக்டுங்களா? பெதஸ்தா சம்பவம் முடிச்சிட்டு தான் வசனத்தை குறித்து சொல்றாரு. சொல்லிக்கிட்டே வரும்பொழுதுதான் சொல்றாரு, என் வசனத்தை கேட்டு. அப்படின்னா என்ன? அவர் சொன்ன சத்தியத்தை கேட்டு அதன்படி நடந்தால் அவனுக்கு என்ன உண்டு?
நித்திய ஜீவன் உண்டு. அப்படி நடக்கிறவனுக்கு தான் ஆக்கினை தீர்ப்பு. அதே தான் ரோமர் 8லயும் சொல்ற, மாம்சத்தின்படி நடந்தால் என்ன உண்டு? ஆமா, ஆவியின்படி நடந்தாலும் அங்கேயே சொல்லப்பட்டிருக்கு. நீங்க தொடர்ந்து வாசித்தீங்கன்னா, மாம்சத்தின் செய்கைகளை ஆவியின் செய்கைகளால் அழித்தால், 6வது வசனமா பாருங்க, ரோமர் 8:6 படிங்க.
மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம்.
அடுத்து அப்படியே தொடர்ந்து படிங்க.
எப்படி என்றால்.
மாம்சத்தின்படி பிழைத்தால்.